வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு இன்று இலங்கைக்கு விஜயம். தமிழருக்கு தீர்வு உறுதி, அரசியல் கைதிகளை விடுவித்தே தீருவோம், அனுர அரசு வாக்குறுதி. போர் குற்றச்சாட்டு விசாரணைக்கு அனுர அரசாங்கத்தை வலியுறுத்துங்கள், ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது, ஐக்கிய தேசிய கட்சிக்குள் குழப்ப நிலை. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து புதிய அரசின் அறிவிப்பு. பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும், 3ல் 2 பெரும்பான்மையை வழங்கக்கூடாது வலியுறுத்தும் கம்மன்பில. பங்களாக்களை ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. அரசியலிலிருந்து ஓய்வு பெற தயாராகும் முன்னாள் அமைச்சர் நிமால். கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் குறைப்பு. உணவுக்கான நிலுவைத் தொகையை செலுத்தாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழு இன்றைய தினம் இலங்கை வரவுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்த உயர்மட்ட குழு நாளை மறுதினம் வரை நாட்டில் தங்கியிருக்கும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய பொருளாதார குழுவை சந்தித்து இலங்கையின் அண்மைய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கை தொடர்பில் குறித்த குழுவினருடன் கலந்துரையாடப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்துரைத்த அமைச்சர் விஜித ஹேரத் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தினை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்து மதிப்பீடுகள் இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த மாத இறுதியில் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ள கூட்டத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீருவோம் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு கூறினார். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் உள்ளோம். அந்த வகையில் சில சட்ட சிக்கல்கள் உள்ளன. அந்த விடயம் தொடர்பில் நீதி அமைச்சின் ஊடாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
அதற்கமைய தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீர்வோம். மேலும் எம்முடைய விஞ்ஞாபனத்துக்கு அமைய இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்க புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும். அவ்வாறு உருவாக்கப்படும் அரசமைப்பு நாட்டு மக்களிடம் வழங்கப்பட்டு அவர்களின் கருத்துக்களுடன் கூடிய கொள்கை மற்றும் வேலை திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். புதிய அரசு ஆட்சி அமைத்தமையை தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார்.
இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்துள்ள அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை போர்க்குற்ற விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு வலியுறுத்த வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ். ராமதாஸ் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெய்சங்கரிடம் மேற்கண்டவாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்வரும் 4ஆம் திகதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையிலேயே ராமதாஸ் தமது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்குடன் மேற்கொள்ளப்படும் இந்த விஜயம் இலங்கை தமிழர்களுக்கு பயனும் அதிகாரமும் அளிக்கும் வகையில் அமைய வேண்டும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். மேலும் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் நிறைவடைகின்ற போதிலும் போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அரசியல் அமைப்பின் 13ஆம் திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என இந்தியா வலியுறுத்தியுள்ள போதிலும் எந்த பயனும் ஏற்படவில்லை. ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரம், மீனவர்கள் சிக்கலுக்கு தீர்வு காணும்படி இலங்கை அதிபரிடம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்த வேண்டும். மாறி மாறி ஆட்சி செய்த பாரம்பரிய கட்சிகள் அல்லாத கட்சியை சேர்ந்த ஒருவர் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ளார். ஆகையால் பிரிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைத்து தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் இலங்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என கோரியுள்ளார்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து ஐக்கிய தேசிய கட்சி ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து 3 யோசனைகள் முன்மொழியப்பட்டுள்ளன. கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்றைய தினம் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் இந்த யோசனைகள் முன்மொழியப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவது, எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவது மற்றும் யானை சின்னத்தில் போட்டியிடுவது ஆகிய 3 யோசனைகள் முன்மொழியப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் கட்சியின் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன முன்னெடுத்து வரும் பேச்சுவார்த்தைகளை தொடருமாறு கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த யோசனைக்கு நவீன் திசாநாயக்க, ஆசு மாரசிங்க மற்றும் அகிலவிராஜ் காரியவசம் போன்றவர்கள் ஆதரவினை வெளியிட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி 2 தடவைகள் தேர்தலில் தோல்வியடைந்துள்ள நிலையில் இந்த தடவையும் தோல்வியடையும் சாத்தியம் உண்டு என வஜிர அபேவர்த்தன மற்றும் சாகல ரட்நாயக்க ஆகியோர் தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட போதிலும் பொது தேர்தலில் அவ்வாறு போட்டியிடுவது தொடர்பில் சிக்கல்கள் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்படும் என்று அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது நாட்டின் தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இவ்வாறான சம்பள உயர்வு சாத்தியமா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சம்பள அதிகரிப்பு எந்த மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் என்பதும் பல கட்டங்களில் செயல்படுமா என்பதும் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கலந்துரையாடி தீர்மானிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதே தமது அரசாங்கத்தின் கொள்கை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். 3/2 பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் இல்லாது ஒழியும், நாடும் பாதிக்கப்படும் என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பினை மீள பெற்றுக் கொண்டுள்ளமை சிறந்த தீர்மானமாகும். அரச பாதுகாப்பினை பெறுவதாயின் ஒன்று மக்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் அல்லது உயிர் அச்சுறுத்தல் ஏதும் காணப்பட வேண்டும். நாங்கள் தற்போது மக்கள் பிரதிநிதிகள் அல்ல, ஆகவே விசேட பாதுகாப்பு அவசியமற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் பலர் அரசியலுக்கு பிரவேசிப்பதற்கு முன்னர் வகித்த அரச உயர் பதவிகளை துறந்துள்ளார்கள். அவர்களால் இனி அரச சேவையில் இணைய முடியாது. ஆகவே ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். சஜித், ரணில் மற்றும் அவர்களை நம்பியுள்ள தரப்பினர் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் படுதோல்வி அடைவார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் அரசியலில் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளார்கள். இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். மக்கள் எளிய பெரும்பான்மையை ஜனாதிபதிக்கு வழங்க வேண்டும். ஏனெனில் 3/2 பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் நாடும் இல்லாதொழியும். முன்னாள் ஜனாதிபதிகளான JR Jayewardene, Mahinda Rajapaksa மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு மக்கள் 3/2 பெரும்பான்மையுடனான பாராளுமன்றத்தை வழங்கினார்கள். இறுதியில் பாரிய நெருக்கடிகளே தோற்றம் பெற்றன. ஆகவே எந்த அரசாங்கத்துக்கும் 3/2 பெரும்பான்மையை இனி வழங்கக்கூடாது என்றார்.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் மூவருக்கு அரசாங்க பங்களாக்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சுகளின் வட்டாரங்கள் இதனை தெரிவித்துள்ளன. 10 அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் வீடுகளை கையளிப்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரச பங்களாக்களின் எண்ணிக்கை 50 எனவும் கூறப்படுகிறது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சு அனைத்து அரசாங்க பங்களாக்களையும் உடனடியாக ஒப்படைக்குமாறு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு அண்மையில் அறிவித்திருந்தது. இதற்கமைய பங்களாக்களை ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
அரசியலிலிருந்து தான் ஓய்வு பெற்றுக்கொள்ள தயார் என முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்வது தொடர்பில் எவ்வித தயக்கமும் கிடையாது எனவும் அவர் கூறியுள்ளார். தனது 35 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் தம்மோடு பயணிப்பவர்கள் தொடர்பிலான பொறுப்பு தமக்கு உண்டு. மேலும் அரசியல் சகாக்கள் மற்றும் மக்களை கைவிடுவது சிரமமான தீர்மானம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதவி விலகுவதில் எவ்வித தயக்கமும் இல்லாத போதிலும் மக்களை கைவிட விரும்பவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் எதிர்வரும் தேர்தலில் தாம் போட்டியிட வேண்டும் என பலர் விரும்புவதாகவும் நிமால் ஸ்ரீபாலடி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் 2 மாதங்களாக அஸ்வசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
இரண்டாம் கட்டத்துக்காக 4,55,697 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் இருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்டமாக ஜூலை 31ஆம் தேதி தகவல் கணக்கெடுப்பு பணியை முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக கணக்கெடுப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதனால் இந்த பணி மேலும் தாமதமாகும் எனவும் மாவட்ட செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 4 லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இது தொடர்பில் நலன்புரி பலன்கள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்னவிடம் மேற்கொண்ட விசாரணையில் தேர்தல் காரணமாக அது தொடர்பான கணக்கெடுப்பு பணிகளை நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் கடமையாற்றிய மூவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
ஆளுநர் செயலகத்தில் கடமையாற்றிய ஆளுநர் செயலக காணி உதவி ஆணையாளர், அபிவிருத்தி உதவியாளர் மற்றும் சாரதி ஒருவருக்குமாக குறித்த இடமாற்றங்கள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் வழங்கப்பட்டுள்ளது. வடமாகாண புதிய ஆளுநராக வேதநாயகன் பொறுப்பேற்று ஒரு கிழமை முடிவதற்கு முன்னர் குறித்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டமை பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவன ஆதரவுடன் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் ஜப்பானின் ஜைகாவின் பிரதம பிரதிநிதி ஜமடா டெட்சியாவிற்கும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஜைகாவினால் நிதியளிக்கப்படும் மற்றும் ஒரு முன்முயற்சியான டெரஸ்ட்ரியல் டெலிவிஷன் பிராட்காஸ்ட் டிஜிட்டலைசேஷன் திட்டத்தையும் உடனடியாக ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னதாக ஜப்பானிய தூதுவரம் அண்மையில் இலங்கையில் ஜப்பானின் 11 திட்டங்களை விரைவில் முடிக்க வேண்டிய அவசரத்தை வலியுறுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொள்கலன் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதன்படி நேற்று நள்ளிரவு முதல் இந்த கட்டணங்கள் 4% குறைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விளக்கம் அளித்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுளா, அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு அமைவாக ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை தற்சமயம் 24 ரூபாவாகவும் முன்னர் 10 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அந்த விலைகளுடன் ஒப்பிடுகையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கலன் போக்குவரத்து கட்டணத்தை 4% குறைக்க முடிவு செய்யப்பட்டது. தற்போது ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் நிவாரணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி கொள்கலன் போக்குவரத்து கட்டணத்தை குறைக்க எங்கள் செயற்குழு முடிவு செய்தது என்றார்.
பெரும்போக பயிர் செய்கைக்காக எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் நீர் திறந்துவிடப்படும் என்று விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது.
விவசாய திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அதன் செயலாளர் எம். விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கலந்துரையாடலில் மகாவலி அதிகார சபை, விவசாய திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இவ்வருட பெரும்போகத்தில் 8 லட்சம் ஏக்கர் நிலத்தில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன்படி பெரும்போகத்திற்கு போதுமான நீர் கொள்ளளவு இருப்பதாக விவசாய அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் நாடாளுமன்றத்திலிருந்து எடுத்து சென்ற உணவுக்கான நிலுவைத் தொகையை செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த 24ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் அன்றைய தினம் வரை கொடுப்பனவை கணக்கிட்டு வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் கடந்த மாதம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுப்பனவு தொகையை செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் மாதங்களில் இவ்வாறான நிலுவையில் உள்ள கணக்குகளுக்கு உடனடியாக தீர்வினை காண மாதாந்த கொடுப்பனவு தொகையை தாமதமின்றி வழங்குவதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கொடுப்பனவு தொகை தாமதமானது தொடர்பாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே நாடாளுமன்ற சபை திணைக்களத்திடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது.
ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவித்துள்ள பொது மன்னிப்பு காலத்தினூடாக அங்குள்ள இலங்கையர்கள் அதிகபட்ச பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று துபாயில் உள்ள இலங்கை துணை தூதரகம் கோரியுள்ளது.
விசா காலாவதியானமை உள்ளிட்ட பல காரணங்களால் தொடர்ந்தும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்கள் எந்தவித கட்டண விதிப்புமின்றி மீள நாடு திரும்புவதற்கு இந்த பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த பொது மன்னிப்பு காலத்தினூடாக 1380 இலங்கையர்களுக்கு நாடு திரும்புவதற்காக வசதி செய்யப்பட்டுள்ளது. தற்சமயம் அவர்களில் 520 பேர் நாடு திரும்புவதற்கான விமான பயணச்சீட்டுகளை பெற்றுள்ளதாக துபாயில் உள்ள இலங்கை துணை தூதரக அதிகாரி அலெக்சி குணசேகர தெரிவித்துள்ளார்.
தோப்பூர் பகுதியில் உள்ள திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் வைத்து பம்பரா என்று சொல்லப்படும் குளவி கொட்டுக்கு இலக்காகி 54 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த குடும்பஸ்தரின் சடலம் மூதூர் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு நேற்றிரவு நல்லடக்கம் செய்யப்பட்டது. குறித்த நபர் தோப்பூர் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையில் பாதுகாப்பு ஊழியராக கடமையாற்றி வருபவராவார். இவர் நேற்று காலை கடமைக்கு சென்று கொண்டிருந்த போது வீதியில் வைத்து குளவி தாக்குதலுக்கு உள்ளானதில் இவ் உயிரிழப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அலுவலகத்திலிருந்து சுமார் 100 மீட்டர் தூரத்தில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் குடும்ப பெண் ஒருவர் நேற்று காலை 10 மணியிலிருந்து காணாமல் போனதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜோகபுரம் தெற்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடைய அழகராசா லட்சுமி என்பவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. எனவே இவர் தொடர்பான விடயங்களை தெரிந்தவர்கள் 0779855412 மற்றும் 0767061231 ஆகிய தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு உறவினர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.